பிரதமர் மோடியின் வெளிநாட்டு சுற்றுப்பயணங்கள் சமீபத்தில் உலக அரசியலில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளன. சீனாவில் நடந்த ஷாங்காய் மாநாடு, பின்னர் ஜப்பான் பயணம், இந்த இரண்டையும் இணைத்து பார்த்தால்தான் america ஏன் கதறி கதறி அழுகிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். தற்போது உலகை ஆட்டி படைத்து வருவது டெக்னாலஜி முறைதான். டெக்னாலஜிகளை உருவாக்குவதில் முக்கியமானது என்றால் அது சிப் தான். சிப் தயாரிப்பு மற்றும் புதிய டெக்னாலஜியை உருவாக்குதல் ஆகியவற்றில் முன்னணியில் இருப்பது america. அதற்கு ஆப்பு வைத்திருக்கிறது india. சிப் என்பது இன்று உலகின் உயிர் நாடி. கணினி முதல் ஏவுகணை வரை அனைத்திலும் அது பயன்படுகிறது. இதற்கிடையேதான் சிப் தயாரிக்க தேவையான அரிய காந்த மணல் சீனாவிடமே உள்ளது. தொழில்நுட்பம் அமெரிக்காவிடம் இருந்தாலும் மூலப்பொருள் சீனாவிடம் உள்ளது. இதற்கிடையேதான் பிரதமர் மோடியின் சீன பயணம் அமெரிக்காவை கதற வைத்திருக்கிறது. ஏனென்றால் மாநாட்டை முடித்துவிட்டு இந்தியா திரும்பிய பிரதமர் மோடி டெல்லியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அதில் நான் ஜப்பான் மற்றும் சீனாவுக்கு சென்றுவிட்டு நேற்று இரவுதான் திரும்பி வந்தேன். அடுத்த தலைமுறை சீர்திருத்தங்களை விரைவில் தொடங்குவோம். இந்தியா அரிய கனிமங்களுக்கான தேவையை பூர்த்தி செய்ய உறுதி பூண்டிருக்கிறது. இந்தியாவில் தயாரிக்கப்படும் மிகச்சிறிய சிப் உலகில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இதற்கான நாள் வெகு தொலைவில் இல்லை. செமிகண்டக்டர் திட்டங்களில் பதினெட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடு செய்யப்பட்டுள்ளது. உலகம் இந்தியாவை நம்புகிறது என பேசியிருக்கிறார். இது அமெரிக்காவையே ஆட்டி படைத்துள்ளது. இது ஒரு புறம் என்றால் மோடி ஜப்பான் சென்றது அமெரிக்காவுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. ஜப்பானில் நடந்த பேச்சுவார்த்தையில் இந்தியா ஆறு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீட்டை பெற்றது. இது இந்தியாவின் உள்கட்டமைப்பை முன்னேற்றுவதோடு பசுமை ஆற்றல், ஹைட்ரஜன் எரிபொருள், மின்சார வாகனங்கள் போன்ற புதிய துறைகளுக்கு பெரும் ஊக்கத்தை அளிக்கும். மேலும் ஜப்பான் நிறுவனங்கள் இந்தியாவில் நேரடி உற்பத்தி மையங்களை அமைக்க முன்வந்துள்ளன. அது மட்டுமல்லாமல் ஜப்பானின் புதிய தொழில்நுட்பங்கள் இந்தியாவுடன் பகிரவும் முடிவு செய்திருக்கிறது. சீனாவுடன் தொழில்நுட்ப கூட்டாண்மை, ஜப்பானுடன் முதலீட்டு ஒப்பந்தம், இரண்டு துறைகளிலும் இந்தியா பெற்ற வெற்றி அமெரிக்காவை திணறச் செய்திருக்கிறது. காரணம், சீனாவும் ஜப்பானும் அமெரிக்காவின் முக்கிய போட்டியாளர்கள். இப்போது இந்தியாவின் நெருக்கம் இருவருடனும் அதிகரித்திருப்பதால் america தனிமைப்படுத்தப்பட்ட நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்தியாவின் நிலைப்பாடு இப்போது உலகிற்கு தெளிவாகிறது. இது எந்த ஒரு வல்லரசிற்கும் கட்டுப்பட்டு வாழும் நாடு அல்ல. தன் நலனுக்கு ஏற்ற கூட்டுறவை உருவாக்கும் சுதந்திர வல்லரசு. சீனாவுடனும் ஜப்பானுடனும் ரஷ்யாவுடனும் ஐரோப்பாவுடனும் சமநிலையுடன் உறவை வளர்த்துக் கொள்கிறது. உலக வர்த்தக விதிகள், பொருளாதார தடைகள், தொழில்நுட்ப ஆதிக்கம் இவை அனைத்தையும் இந்தியா புதிய பாதையில் திருப்பத் தொடங்கியுள்ளது. மோடி எடுத்த இந்த பாதை இந்தியாவிற்கு உயர்வின் கதவாக திகழ்கிறது. america இன்று திணறினாலும் நாளை உலகமே இந்தியாவை தவிர எதுவும் சாத்தியம் இல்லை என்ற உண்மையை ஏற்க வேண்டிய நிலைக்கு வரும். இந்தியா இனி வெறும் வளர்ந்து வரும் நாடல்ல, அது உலக சமநிலையை மாற்றும் புதிய சக்தி மையமாக மாறிவிட்டது.